அத்தியாயம் நான்கு. தன் முன் ஆவேசமாக நின்றவனை பார்க்கையில் மீராவிற்கு தவிப்பாக இருந்தது. மேடம், நான் கேள்விப்பட்டது உண்மையா? சஞ்சனாக்கு கல்யாணம் ஆகிடுச்சா என்று கோபத்துடன் கேட்ட அருணுக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை மீராவிற்கு. ஒரு கணத்தில் மனதினை சமன் செய்து கொண்டவர், ஆமா அருண், அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவ அவளோட ஹஸ்பண்ட் வீட்டுக்கும் கிளம்பிட்டா. இனிமே அவளை தேடி இங்க வராத, சாரி என்று அமைதியாக சொன்னவரை எரித்து விடுவது போல் பார்த்தான். பின், என்ன மேம் சாரி, ஏதோ போற போக்கில் தெரியாத ஒருத்தர் மேல இடிச்சிட்ட மாதிரி சாரி சொல்றீங்க என்று ஆத்திரமாக பேசியவனை பார்த்து பொறுமை இழந்த மீரா, இங்க பாருங்க அருண், இந்த கல்யாணம் நடந்தப்போ எனக்கும் அதில் விருப்பம் இல்லை. என்னவோ நான் உங்க கல்யாணத்தை நிறுத்தி இந்த கல்யாணத்தை நடத்தி வச்ச மாதிரி பேசாதீங்க, நீங்க போகலாம் என்றவர் குனிந்து தனது மேஜையில் இருந்த ஃபைல்களை பார்க்க ஆரம்பித்து விட்டார். அவரையே வெறித்து பார்த்தவன் ச்ச என்றபடி கிளம்பிவிட்டான். வேலைக்கு செல்லாமல் வீட்டிற்குள் நுழைந்தவனை ஆச்சரியமாக பார்த்தார் அருணின் அன்னை சுந்தரி. என்னாச்சு இவனுக்கு? சஞ்சனாவை பார்த்துட்டு வேலைக்கு போறேன் அப்படின்னு தானே சொன்னான், ஏன் வந்துட்டான் என யோசித்த சுந்தரி, என்னாச்சு அருண், ஏன் வந்துட்ட என கேட்க அவனை முறைத்த அருண் தனது படுக்கையறைக்கு சென்று கதவினை தாளிட்டு கொண்டான். பூட்டப்பட்ட கதவையே பார்த்த சுந்தரிக்கு ஒன்றும் புரியவில்லை. அருண் இப்படி சாதாரணமாக விடுமுறை எடுப்பவன் இல்லையே என மனதிற்குள் நினைத்தவர் அந்த பூட்டிய கதவினையே பார்த்து கொண்டிருந்தார். கதவை சாத்திக்கொண்டு படுக்கை அறையில் விழுந்த அருணுக்கு மனதில் அவ்வளவு கோபம் வந்தது. சஞ்சனாவின் பிறந்தநாள் என்று ஆசையாக வாழ்த்திய பிறகு அவளிடம் பேசவே இயலவில்லை அருணால். நேற்று காலையில் அவன் பணிபுரியும் எம் கே சில்க்ஸ் ஆடையகத்தில் நிறைய ஸ்டாக் வந்து இறங்குவதாக அழைப்பு அங்கே இருந்து வந்தது. எனவே நேரமாக எழுந்தவன் அங்கே சென்று விட்டான். அதன் பிறகு வேலையிலேயே அவன் நேரம் செல்ல பன்னிரண்டு மணிக்கு தான் தனது அலைபேசியை எடுத்தான் அருண். அதன் பிறகு கயல்விழிக்கு எத்தனையோ முறை அழைத்து பார்த்தும் எந்த எதிர்வினையும் இல்லை. வேலைப்பளு அதிகமாக இருந்ததால் அந்த நாள் சென்று சம்யுக்தாவை பார்க்கவில்லை அருண். வீடாக இருந்தால் கூட பரவாயில்லை, அன்பு இல்லத்தில் இரவில் எப்படி சென்று சஞ்சனாவை பார்க்க இயலும்? அடுத்த நாள் காலை ஒன்பது மணிக்குள்ளாகவே கிளம்பிய மகனை ஆச்சரியத்துடன் பார்த்தார் சுந்தரி. என்னடா, எப்பவும் பத்து மணிக்கு தானே போவ, இன்னைக்கு ஒன்பது மணிக்குள்ளேயே கிளம்பிட்ட என்று அவர் ஆச்சரியமாக கேட்க, இல்லம்மா, சஞ்சனா கிட்ட நேற்று பேசவே முடியல, என்னன்னு தெரியல, அதான் நேர்லயே போய் பார்த்துட்டு அப்படியே வேலைக்கு கிளம்பிடுறேன் என்றவனின் வார்த்தைகளில் அவருக்கு எரிச்சலே உண்டானது. மகன் அவ்வளவு பெரிய எம் கே சில்க்ஸில் மேனேஜராக இருந்தும் யாருமில்லாத பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொன்னதில் அவருக்கு இஷ்டமில்லை. இதில் அவளுக்கு ஃபோன் வேறு வாங்கி கொடுத்து ஒரு நாள் அதில் பேசவில்லை என்றதும் நேரில் வேற பார்க்க போகிறானா என எரிச்சலும் கோபமுமே கொண்டார் சுந்தரி. தனது இருசக்கர வாகனத்தை எடுத்தவன் நேராக அன்பு இல்லத்திற்கு வந்தடைந்தான். அங்கே மீராவின் அறையை நோக்கி சென்று அவரை கேட்க அவர் வெளியில் சென்று விட்டார் என்ற தகவலே கிடைத்தது. அப்படியென்றால் கண்டிப்பாக சஞ்சனாவை சந்திக்க இயலாது. ஏனெனில் அது மீராவின் உத்தரவு. அவரிடம் தெரிவிக்காமல் இல்லத்தில் உள்ள யாரையும் சந்திக்க முடியாது. இன்னைக்கு சஞ்சனாவை பார்க்க முடியாதா என ஏமாற்றத்துடன் வெளியில் வந்தவனை ஆனந்தன் பிடித்து கொண்டார். தலையை சொரிந்து கொண்டு தன் முன் வந்து நின்றவனை கடுப்பாக பார்த்தான் அருண். அருணிற்கு அவரை கண்டாலே பிடிக்கவில்லை. எப்பொழுது இல்லத்திற்கு வந்தாலும் தலையை சொரிந்து கொண்டு பணத்திற்காக வந்து நின்று விடுவார். சஞ்சனாவிற்காக இதுவரை பொறுத்து செல்கிறான். மீராவும் பல முறை எச்சரித்திருக்கிறார் ஆனந்தனை. ஆனால் ஆனந்தன் கேட்பதாகவே இல்லை. இதை தவிர அவரின் மீது எந்த குற்றச்சாட்டும் வந்ததில்லை. அதனால் ஆனந்தனுடைய நான்கு பெண் பிள்ளைகளை மனதில் வைத்து அவரை மன்னித்து விட்டு விட்டார் மீரா. தன் முன் வந்து நின்ற ஆனந்தனை சலிப்பாக பார்த்த அருண் தனது பர்சிலிருந்து ஒரு நூறு ரூபாய் நோட்டை எடுத்து நீட்டினான். நன்றி தம்பி என வாயெல்லாம் பல்லாக வாங்கி கொண்டவர், சரி விடுங்க தம்பி, சஞ்சனா இல்லனா என்ன, வேற நல்ல பொண்ணா கல்யாணம் பண்ணிக்கங்க. என்ன பண்றது, சஞ்சனா இப்படி மாறும்னு நானே எதிர்பார்க்கல, உங்களுக்கு கஷ்டமாதானே இருக்கும் என்றார். அவரை நோக்கி ஒரு புரியாத பார்வையை வீசியவன், ஏன் சஞ்சனாக்கும் எனக்கும் தானே கல்யாணம், நீங்க என்ன சம்பந்தமே இல்லாம பேசுறீங்க என்று கேட்க, என்ன தம்பி உங்களுக்கு விஷயமே தெரியாதா? நம்ம சஞ்சனாக்கும் சூரியபிரகாஷ் சாருக்கும், அதான் தம்பி ஆரா எலக்ட்ரானிக்ஸோட ஓனர் அவருக்கும் இன்னைக்கு கல்யாணம் என்றார் ஆனந்தன். அவரை அதிர்ந்து பார்த்தவன், என்ன சொல்றீங்க என்றான் கோபத்துடன். ஆமா தம்பி, நேத்து சூரியபிரகாஷ் தம்பி இங்க வந்திருந்தாங்க. சஞ்சனாவையே வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருந்தாரு. சஞ்சனா பத்தியும் கேட்டாரு. அப்பவே எனக்கு சந்தேகம் வந்துச்சு. அப்புறம் பார்த்தா சஞ்சனா பாப்பாவும் சூர்யா தம்பியும் கல்யாண கோலத்துல கிளம்பி மீரா மேடம் கூட போறாங்க. எங்க யாராலையும் நம்பவே முடியல. அப்ப போனவங்க தான் இன்னும் வரல என்று நிறுத்தியவரை அதிர்ச்சியுடன் பார்த்தவனுக்கு சற்று குழப்பமாகவும் இருந்தது. மீராவும் உடன் சென்றாரா? இது ஏன் அவர் வேலையா இருக்கக்கூடாது என நினைத்தவன், உங்க மீரா மேம் ஏன் கட்டாயப்படுத்தி சஞ்சனாவை கூட்டிட்டு போயிருக்க கூடாது என்று கேட்டவனை சிரிப்புடன் பார்த்த ஆனந்தன், உங்களுக்கு மீரா மேடம் பத்தி தெரியல. மேடமுக்கு கோபமா கூட பேச தெரியாது. நாங்க யாராவது தப்பு பண்ணுனா கூட பொறுமையாதான் சொல்லுவாங்க. அவ்வளவு ஏன், இங்க இருக்க நூத்தி முப்பது பேரும் பொன் பிள்ளைங்க தான். இவங்களையும் சரி, இதுக்கு முன்னாடி இங்க இருந்து போயிருக்கிற எந்த பிள்ளைங்களையும் சரி, மேடம் எதுக்குமே வற்புறுத்தினது இல்லை. அப்படி இருக்கும்போது சஞ்சனாவை மட்டுமா வற்புறுத்தி இருக்க போறாங்க? இத்தனைக்கும் சஞ்சனாவை மேடமுக்கு ரொம்ப பிடிக்கும். சஞ்சனாவும் பணக்கார இடம் எல்லாம் வந்தப்போ வேணான்னு தான் சொன்னுச்சு. இவர் எவ்வளோ பெரிய உச்சியில இருக்கிறவரு, அதான் மாறிடுச்சு போல என்று விட்டு கிளம்பினார் ஆனந்தன். அருணிற்கு அவ்வளவு கோபமாக வந்தது. ஏமாற்றப்பட்ட வலி அவனுக்குள். என்ன ஏது என்று தெரியாமல் நகரக்கூடாது என முடிவு எடுத்தவனாய் மீராவின் அறைக்கு முன்பே நின்று விட்டான் அருண். மீரா உள்ளே வந்தவுடனேயே அருணை பார்க்கவும் அதிர்ந்து விட்டார்.
பின்பு எதுவாக இருந்தாலும் சமாளித்துதானே ஆக வேண்டும் என்று மனதை சமன் செய்து கொண்டவர் அருணை உள்ளே அழைத்து பேசினார். தலையில் கை வைத்து கொண்டே கண்களை மூடி படுத்திருந்த அருணின் நினைவுகளில் நேற்றிலிருந்து நடந்தவைகள் எல்லாம் வலம் வந்து கொண்டிருந்தது. இப்பொழுது மீரா சொல்வதையும் ஆனந்தன் சொல்வதையும் ஒப்பிட்டு பார்த்தவனுக்கு ஒன்று மட்டும் நன்றாக புரிந்தது. சஞ்சனாதான் பணத்தாசையில் மாறிவிட்டாள் என்று. மீராதான் அவ்வளவு தெளிவாக சொல்கிறாரே, தனக்கும் தான் இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை என்று. ஆனந்தன் சொல்வது போல நேற்று ஆரா எலக்ட்ரானிக்ஸ் எம்டியே அவளை பார்த்து பிடித்து போய் வந்து கேட்கவும் அவளால் தவிர்க்க முடியாமல் போயிருக்கும். இல்லையெனில் அவளின் பின்னால் எத்தனை பேர் சுற்றினார்கள். ஒரு சாதாரண ஏழை பையனான ஆத்திக் என்ற பையனை கூட அவள் வேண்டாம் என்றுதானே சொன்னாள் என்று நினைத்து கொண்டான் அருண். ஆம், அருண் நினைப்பது உண்மைதான். சஞ்சனா ஆத்திக்கை வேண்டாம் என்றுதான் சொல்லியிருந்தாள். ஆனால் அதற்கு வேறு ஒரு காரணம் இருந்தது. சஞ்சனாவின் அழகினைக் கண்டு பலர் அவளின் பின்னால் சுற்றினாலும் அனைவருக்குமே விருப்பமில்லை என்ற வார்த்தையை தான் சொல்லியிருக்கிறாள். அனைவரும் ஒரு நிலைக்கு மேல் அவளின் பின்னால் சுற்றுவதை விட்டுவிட்டார்கள். ஆனால் அருண் மட்டுமே சஞ்சனா முதல் வருடம் பிபிஏ சேரும் பொழுது அவன் கடைசி வருடம் படித்து கொண்டு இருந்தாலும் படித்து முடித்ததற்கு பிறகும் சஞ்சனாவை தேடி வந்து கொண்டே இருந்தான். அவள் எவ்வளவு சொல்லியும் கேட்கவில்லை. எம் கே சில்க்ஸில் சூப்பர்வைசராக பணியில் சேர்ந்து தனது கடின உழைப்பால் கடையின் மேலாளராக உயர்ந்து பிறகு தனது தங்கையின் திருமணத்தையும் முடித்துவிட்டு சஞ்சனாவின் முன் வந்து நின்றான் அருண். எனக்கு பதில் சொல்லாமல் விடமாட்டேன் என்று நின்றவனை அப்பொழுது தான் மீராவிடம் பேசச் சொன்னாள் சஞ்சனா. உனக்கு பணக்கார பையன்தான் வேணும்னா நீ என்கிட்ட முதல்லயே சொல்லியிருக்கலாம் சஞ்சனா. நீ ஏன் சொல்ல போற? கல்யாண வயசு வந்துடுச்சு. எப்படியும் இவனே போதும்னு ஓரளவு வசதியா இருந்த என்ன செலக்ட் செஞ்சிருப்ப. அப்புறம் இப்படி ஒரு கோடீஸ்வரன் கிடைச்சதும் என்னை விட்டுட்ட என்று குரோதத்துடன் நினைத்து கொண்டான் அருண். இப்பொழுது தாய் தந்தை தங்கைக்கு என்ன பதில் சொல்வது? எவ்வளவு தூரம் அவ உனக்கு வேண்டாம் என மறுத்தார்கள். கேட்டேனா? இது எனக்கு தேவைதான் என மனதிற்குள் எண்ணிக்கொண்டவன் தானாக தேடிக்கொண்ட அவமானம் இனி மறைத்து பயனில்லை என்று நினைத்து கொண்டே தாயை தேடி சென்றான். சஞ்சனாவிற்கு பொழுதே போகவில்லை. நேரத்தை பார்த்தாள். மணி நான்கினை காட்டியது. சலுப்பாக தலையினை ஆட்டிக்கொண்டாள். அவ்வப்போது சூரியபிரகாஷ் வந்து அவளிடம் பேசினாலும் அவளுக்கு புதிதாக அவனுடன் பேச தயக்கமாக இருந்தது. அவளது தயக்கத்தினை புரிந்து கொண்டவனும் அமைதியாக இருந்துவிட்டான். சூரியபிரகாஷிற்கும் இப்பொழுதுதான் தான் காலையிலிருந்து தாயிடம் பேசவில்லை என்ற ஞாபகம் வந்தது. அலைபேசியை எடுத்தவன் தாயிற்கு அழைத்தான். அந்த பக்கம் அழைப்பு எடுக்கப்பட்டதும் ஹலோ அம்மா என்றான் சூரியபிரகாஷ். ஆ சொல்லு பிரகாஷ் என்று மீனாட்சி சொல்ல, சாரிம்மா டென்ஷன்ல உங்ககிட்ட பேசவே இல்லை என்றான் கெஞ்சுதலாக.
அதனால ஒன்றும் இல்லை பிரகாஷ், நீ எப்போ வீட்டுக்கு வர என்ற மீனாட்சியின் கேள்வியில் இப்பொழுது என்ன செய்வது என எண்ண தோன்றியது சூரியபிரகாஷிற்கு. இனி தாயிடம் மறைத்து பயன் இல்லை என்று நினைத்தவன் இதற்கு இன்றே ஒரு தீர்வு ஏற்படுத்த வேண்டும் என எண்ணிக்கொண்டான். சஞ்சனா என்ன செய்கிறாள் என யோசித்து கொண்டே உள்ளே சென்றவன் தனது உடைகளை எடுத்து அலைமாரியில் அடுக்கிக் கொண்டிருந்த சஞ்சனாவையே ரசித்து கொண்டு நின்றுவிட்டான். ஏதோ ஒரு உள்ளுணர்வு தோன்ற திரும்பி சூரியபிரகாஷை பார்த்தவள் அவனின் கண்களில் கண்ட காதலில் திகைத்து விட்டாள். அவளின் திகைத்த முகத்தை பார்த்து தன்னை மீட்டு கொண்டவன், என்ன பண்ணிட்டு இருக்க சஞ்சு என்று கேட்க, சும்மாதான் என திக்கி திணறி இழுத்தவள், ஆமா உங்க ட்ரெஸ் எல்லாம் எதுவும் இங்க இல்லையே என்று யோசித்ததை போல கேட்க, அதை கேட்டவனுக்கு அப்பொழுதுதான் தன்னுடைய உடைமைகளை கொண்டு வரவில்லை என்பது நினைவில் வந்தது. உடனே தன்னை சுதாரித்து கொண்டவன், இல்ல சஞ்சு, இங்க நம்மளோட கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம்தான் உன் கூட சேர்ந்து தான் நானும் வரேன். இதுக்கு முன்னாடி காலையில பாத்திய விஜய், அவன் கூட தான் தங்கியிருந்தேன் என்று தடுமாறி பேசியவனை பார்த்து, ஆனா என்று ஏதோ பேச வந்தவளிடம், ப்ளீஸ் சஞ்சனா, ரொம்ப டயர்டா இருக்கு, கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டா என்று சொன்னவன் அவளின் பதில் எதையும் எதிர்பார்க்காமல் சென்று படுத்துக்கொண்டான். மூடிய கண்களுக்குள்ளும் அவளது நினைவுகள் மட்டும்தான் அவனிற்குள். ராட்சசி, எப்படி கேள்வி கேட்கிற நீ என அவளை மனதிற்குள் செல்லமாக திட்டியவனுக்கு தனது விரல்களை பிஞ்சு விரல்களால் பற்றி கொண்டு எப்பொழுதும் சதா கேள்விகள் மட்டுமே கேட்டுக்கொண்டு இருக்கும் குட்டி ஆருவின் முகம் மனதில் வந்து போனது. அவளுடைய சுகமான கற்பனைகளிலேயே உழன்றவன் தன்னையும் மீறி உறங்கிவிட்டான். இரவு எட்டு மணி அளவில் அவனுக்கும் தனக்குமாய் உணவு சமைத்தவள் சூரியபிரகாஷை எழுப்ப அறைக்குள் வந்தாள். அவன் அப்பொழுதும் உறங்கிக் கொண்டு இருக்க தன்னையும் மறந்து அவனது கம்பீரத்தையே ரசித்து கொண்டு நின்றாள். பிறகு தனது நினைவு கலைந்தவளாய் அவனின் அருகில் சென்றவள், என்னங்க என்னங்க என்று மெல்ல அழைத்தாள். அவளது அழைப்பில் மெல்லிய அளவு உறக்கம் கலைந்தாலும் அவளை இழுத்து அணைத்து கொண்டு மீண்டும் தனது தூக்கத்தினை தொடர்ந்தான். அதில் அதிர்ந்தவள் மெல்ல திமிரினாள். ஆனால் அவனின் உடும்பு பிடி சற்றும் இலகவில்லை. நிமிர்ந்து அவனது முகத்தையே ஆழ்ந்து பார்த்தாள். இவனை கண்டால் எனக்கு புதியவனைப் போலவே தெரியவில்லையே, ஏன் இப்பொழுது சிறிது நேரத்திற்கு முன்பு கூட அவனை ரசித்து கொண்டு நின்றாளே, எப்படி? அவளுக்கு என்ன ஏது என்று புரியவில்லை. ஆனால் சூரியபிரகாஷை மிகவும் பிடித்திருந்தது மட்டும் உண்மை. அதற்கு என்ன காரணம் என்று கேட்டால் சொல்ல தெரியவில்லை சஞ்சனாவிற்கு. அவனின் நெஞ்சில் தலை சாய்த்து கொண்டவளுக்கு பல வருடங்களுக்கு பிறகு பாதுகாப்பான இடத்திற்கு வந்த ஒரு உணர்வு. கண்களை மூடி அவனுடைய வாசத்தை நுகர்ந்தவள் அவனது வாசத்தை தனக்குள்ளேயே நிறுத்த போராடுவது போல ஒரு மாயை.
தன்னையே நினைத்து அவளுக்கு வியப்பாக இருந்தது. ஒரு நாளிற்குள் எப்படி இந்த மாற்றம் என்று தெரியவில்லை. தெரிந்து கொள்ள விரும்பவும் இல்லை சஞ்சனா. இந்த நிமிடத்தை கண்மூடி அனுபவித்தவள் அப்படியே உறங்கி போனாள். காலையில் சற்று நெளிந்தபடியே கண் விழித்த சூரியபிரகாஷ் மிக அருகில் மனைவியின் முகத்தைக் கண்டு முதலில் ஆச்சரியப்பட்டவன் பின் அவளையே அணு அணுவாக ரசித்தான். பல நாட்களுக்கு ஏன் பல வருடங்களுக்கு பிறகு நிம்மதியாக உறங்கிய உணர்வு அவனுக்குள். இரவெல்லாம் தொலைந்துவிட்ட தனது குட்டி ஆராதனாவையே நினைத்து கொண்டு இருப்பவனுக்கு விடியற்காலையில்தான் உறக்கமே வரும். இன்று அதே குட்டி ஆராதனாவின் முகம் தனது கண்முன் இருக்க அணு அணுவாய் அவளை ரசித்தான். குழந்தையைப் போல உறங்குபவளின் நெற்றியில் மென்மையாக முத்தமிட்டான் சூரியபிரகாஷ். அவளையே ரசித்து கொண்டிருந்தவன் சுற்றி எதேச்சையாக தங்களது அறையை பார்க்க அதிர்ந்து விட்டான். அறை முழுவதும் இளவெயில் ஊடுருவி கொண்டு இருந்தது. அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக தூங்கிட்டனா? அம்மாவை போய் பார்க்கவே இல்லையே, கால் பண்ணியும் சொல்லலை என நினைத்தவன் மெல்ல சஞ்சனாவை விலக்கி படுக்க வைத்தான். வேகமாக எழுந்து வந்து அலைபேசியை எடுத்தவன் அது அணைந்திருக்க ஃபோன் வேற சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சே என நெற்றியை தேய்த்து கொண்டான். தனது கைகடிகாரத்தை எடுத்தவன் அதில் நேரத்தை பார்க்க மணி எட்டு என்று காட்டியது. ஒரு பெருமூச்சை இழுத்து விட்டவன் கார் சாவியை எடுத்துக்கொண்டு திரும்பினான். சஞ்சனாவை பார்த்தபொழுது குழந்தையைப் போல உறங்கிக் கொண்டு இருப்பவளை எழுப்ப மனம் வரவில்லை. அதற்காக இவளை இப்படியேவா விட்டு செல்வது என யோசித்தவன் அவளின் அருகில் சென்று அவளின் தலையினை தொட்டு நீவி சஞ்சுமா என்று அழைத்தான் மென்மையாக. மெதுவாக கண்களை திறந்தவள் அவனை பார்த்துவிட்டு வேகமாக எழுந்து அமர்ந்தாள். அவளின் பதட்டத்தை பார்த்த சூரியபிரகாஷ், என்ன சஞ்சு நீ எதுக்காக இவ்வளோ பதட்டப்படுற? நான் தானே கூப்பிட்டேன், மெதுவாக எழலாம்ல என்று சற்று கோபமாக கூற அவனின் கோப வார்த்தைகளில் சஞ்சனாவின் கண்கள் சற்றே கலங்கி விட்டிருந்தது. அவளின் கலங்கிய கண்களை பார்த்து ஒரு நொடி மனதிற்குள் தன்னையே திட்டிக் கொண்டவன், சஞ்சுமா ஒரு முக்கியமான வேலைடா, அதான் உன்னை எழுப்பினேன். ஒரு ஒன் ஹவரில் வந்துடுறேன், நீ ரெஸ்ட் எடு, நான் ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வந்துடுறேன் சரியா என்றான். சரி என்பது போல் மெல்லமாக தலையை ஆட்டினாள் சஞ்சனா. பிறகு அங்கிருந்து வேகமாக புறப்பட்டு விட்டான். எதற்காக இவ்வளவு வேகமாக செல்கிறான் என்று போகும் அவனையே பார்த்து இருந்தவள் அவன் சென்ற பிறகு மெல்ல எழுந்து தனது உடைமைகளை எடுத்துக்கொண்டு குளியலறை நோக்கி சென்றாள். காரில் ஏறியதும் தனது அலைபேசியின் சார்ஜரை தேடியவனுக்கு சார்ஜர் கிடைக்கவில்லை. அப்பொழுதுதான் அனைத்தும் அவனுடைய தனிப்பட்ட காரில் இருக்கிறது, இதில் எடுத்து வைக்கவில்லை, மறந்துவிட்டோம் என புரிந்தது. ச்ச என தன்னையே நொந்து கொண்டவன் வேகமாக காரினை செலுத்தி தனது வீட்டினை வந்து அடைந்தான். வீட்டிற்குள் நுழையும் பொழுதே அம்மா அம்மா என கத்திக்கொண்டே வந்தவனை பார்த்த அங்கு பணியில் இருக்கும் கற்பகம், ஐயா அம்மா இப்போதான் ஈசிஆர் பங்களாக்கு கிளம்புனாங்க, கிளம்பி அரை மணி நேரம்தான் இருக்கும் என்றவரின் வார்த்தைகளை முழுமையாக கூட கேட்காமல் வேகமாக காரினை எடுத்துக்கொண்டு விரைந்தான் ஈசிஆர் பங்களாவிற்கு.
கெஸ்ட் ஹவுஸை அடைந்ததும் வேகமாக காரினை நிறுத்தியவன் நிறுத்திய வேகத்திலேயே கெஸ்ட் ஹவுஸிற்குள் நுழைய மீனாட்சி காளிதேவியாய் சோபாவில் அமர்ந்து இருந்தார். அவரின் பக்கத்தில் நடுங்கிக் கொண்டே நின்று இருந்தான் விஜய். மீனாட்சியின் அருகே தயங்கியவாறே சென்று அம்மா என்றவனை ஓங்கி அறைந்திருந்தார் மீனாட்சி.